மனைப்பிரிவு ஒப்புதல், ஃப்ரெஷ் லேஅவுட்டு. இப்போ உங்களுக்கு ஒரு நிலம் இருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் உத்தேச மனைப்பிரிவுக்கு வந்து சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் விண்ணப்பம் அளிக்கிறீங்க. இப்போ உங்கள் நிலத்துக்கு அணுகு சாலை ரொம்ப முக்கியம். நம்ம ஏற்கனவே பல வீடியோஸில் வந்து நம்ம அதை தெளிவாக நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அந்த அணுகு சாலை உங்கள் நிலத்திற்கு எப்படி அமையுது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. இப்போ உங்கள் நிலத்துக்கு வந்து அணுகு சாலை வந்து பல விதங்களில் வந்து ஏற்பட்டிருக்கலாம். நிலையில் உள்ள சாலை, அதாவது வந்து வருவாய்த்துறையால் உட்பிரிவு செய்யப்பட்ட எக்ஸிஸ்டிங் ரோடுன்னு சொல்லுவாங்க, அதுதான் நிலையில் உள்ள சாலை. ரெண்டாவது வந்து ஒரு நகர் ஊரமைப்பு இயக்கத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவு. ஒரு மனைப்பிரிவிலிருந்து ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவிலிருந்து உங்கள் நிலத்துக்கு வந்து ஒரு சாலை வருது, வந்து உங்கள் நிலத்துல வந்து முட்டி நிற்கிறது அப்படின்னா அந்த லேஅவுட்டை நம்ம எடுத்துக்கிறது. அதான் ஒப்புதல் அளிக்கப்பட்ட மனைப்பிரிவுலேருந்து வரும் அணுகு சாலை. ரைட்டு. மூணாவது வந்து அனுமதியற்ற மனைப்பிரிவுல வந்து வரும் அணுகு சாலை. அனுமதியற்ற மனைப்பிரிவுனா வித்தும் விற்காம இருந்தக்கூடிய அந்த பிளாட்டுகளை வந்து அந்த நிலத்தோட ஓனர் வந்து 2016 அக்டோபருக்கு அப்புறம் அதை வந்து ஒப்புதல் பெறப்பட்டது. அந்த அனுமதியற்ற மனைப்பிரிவுலேருந்து வரும் அணுகு சாலை உங்கள் நிலத்துக்கு, அது வந்து அனுமதியற்ற மனைப்பிரிவுலேருந்து வரும் அணுகு சாலையாக கருதப்படும். அடுத்தது வந்து அனுமதியற்ற மனைப்பிரிவில் மட்டும் வராது, அது வந்து ஒப்புதல் பெறப்படாமல் வெறும் அனுமதியற்ற மனைப்பிரிவு 2016 அக்டோபருக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக விற்று முடிச்சாச்சு, அதில் வந்து வரக்கூடிய அணுகு சாலை. நாலாவது வந்து பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான சாலை. அந்த பொதுப்பணிக்கு துறைக்கு சொந்தமான சாலைன்னா என்ன? வாய்க்கா ரோடு இல்லை ஓட ரோடு, பெரிய சேனல் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த சேனல் ரோடு தார் சாலை ரோடாக இருக்கட்டும், தார் சாலை ரோடாக இருக்கும், இல்லை மண் சாலை ரோடாக இருக்கும். இப்போ அந்த பொதுப்பணி, அந்த ஓனர் ஆஃப் the property யாரு, அந்த சாலைக்கு ஓனர் ஆஃப் the property யாரு, அதோட உரிமையாளர் யாருன்னா பொதுப்பணித்துறை. அந்த பொதுப்பணித்துறையிட்ட எப்படி வந்து நமக்கு வரக்கூடிய அந்த நிலத்துக்கு உண்டான அணுகு சாலை எப்படி பெறுவது, இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம், அதாவது வந்து சாலை இருக்கும், அது நிலையுள்ள சாலையாக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து வருவாய்த்துறைக்கு சொந்தமான தரிசு மற்றும் புறம்போக்கு நிலமா இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய நிலம் இருக்கும், நம்ம ஒப்புதல் பெறணும். இப்போ சாலை, தரிசு, புறம்போக்கு, அப்புறம் நம்ம நிலம் அப்படின்னா அந்த தரிசு புறம்போக்கு யார் ஓனரு? சம்பந்தப்பட்ட தாலுகா, வருவாய்த்துறை. அதை எப்படி நம்ம வந்து ஆவணமாக பெற்று நம்ம வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் மனைப்பிரிவு ஒப்புதல் பெறுவது, இது அடுத்தடுத்த நாட்களில் வரக்கூடிய இதில் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து அதுக்கு சந்தேகங்களுக்கு வந்து நம்ம வந்து விளக்கம் கொடுத்துடலாம்.